அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 8 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் மார்ச் 2ஆம் தேதியிலிருந்து மிகவும் வலுவாக அர்த்தாஸ்தகஸ்தானத்தை விட்டு பஞ்சமஸ்தானமாகிய 5இல் நுழைகிறாருங்க. அஷ்டமாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5ஆம் இடத்திற்கு வருவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் கூட 5இல் அவர் நீச்சம் பெறுவது அவ்வளவு சாதகமான அமைப்பாக இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே காத்திருக்கும் அதிர்ச்சியாக எந்தெந்த விஷயங்கள் அமைகின்றன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் புதனின் பார்வையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். ஆனால் செவ்வாயின் பார்வையில் புதன் பகை கிரகமாக இருக்கிறாருங்க. இருந்தாலும் கூட காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடிய கிரகமாகவும் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக பார்க்கப்படுகிறாருங்க புதன். அப்படிப்பட்டவர் இந்த தருணத்தில் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5ற்கு வருவது வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக இருந்தாலும் கூட 5இல் நீச்சம் பெறுவதால் சில நிகழ்வுகளை அறிவுபூர்வமாக முடிவெடுக்க முடியாமல் உணர்ச்சி வசப்பட்டு சில சிக்கல்களில் நீங்களே மாட்டிக்கொள்வதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது 7ஆம் பார்வையாக 11ஆம் இடத்தை பார்க்கிறாருங்க. சப்தம பார்வையால் லாபஸ்தானத்தை பார்ப்பதால் பல விஷயங்கள்ல லாபம் நிறைந்திருந்தாலும் கூட அதற்காக கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகி உள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறார் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு புதன். பொதுவாக புதனை பொறுத்த வரைக்கும் அறிவுக்கு அதிபதியாகவும் வித்தைக்கு அதிபதியாகவும் செயல்படுகிறார். சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் பார்க்கப்படுகிறாருங்க. அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு வீரத்தையும் விவேகத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்டவர் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிகவும் வலுவாக சஞ்சரிக்கும் போது எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்தையும் கனகச்சிதமாக எந்த விதமான தடையும் இல்லாமல் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். ஆனால் அதே சமயம் புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். நோய்வாய்ப்படுவதற்கும் தேவையில்லாத சிரமங்களை சந்திப்பதற்கும் மிக எளிதாக முடிக்க வேண்டிய காரியங்களை கூட கடினமாகவும் சிக்கலாகவும் மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு உருவாகுங்க. அதே சமயம் புதன் வலுவாக சிறப்பாக சஞ்சரிக்கும் போது திட்டமிட்டதை விட அனைத்து காரியங்களிலும் நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும். ஆனால் தற்போது அவர் நீச்சம் பெறுகிறாருங்க. 2ஆம் தேதி முதல் நீச்சம் பெறுவதால் சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. மீன ராசியில் அவர் நீச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் காத்திருக்கும் அதிர்ச்சியாக சில விஷயங்கள் உணர்வு பூர்வமாக எதிர்கொள்வதால் சிக்கல்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. எனவேதான் இந்த தருணத்தில் மிக அதீத கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக தேவைப்படுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. உதாரணமாக ஒரு நாட்டை ஆளக்கூடிய ராஜா தனது சாம்ராஜ்யத்தை மிகவும் வலுவானதாக மாற்ற வேண்டும், தனது மக்கள் சிரமமில்லாமல் இருக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் இருக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய அந்த ராஜா நாட்டில் என்ன நடக்கிறது என்பதை உளவு பார்ப்பதற்காண்டி சில ஒற்றர்களை நியமித்துள்ளனர். அந்த ஒற்றர்களில் ஒருவன் வந்து, நமது நாட்டிற்கு புதிதாக ஒருவர் வந்திருக்கிறார், அவர் யாகங்களை வளர்க்கக்கூடியவர், யாகத்தை வளர்த்து இறைவனை தரிசிக்க வேண்டும் என்ற முயற்சியில் ஈடுபட்டு 100க்கு மேல் அந்த யாகத்தை நடத்தியுள்ளார். அப்படிப்பட்டவர் நமது ராஜ்யத்தின் மலைக்கு அருகாமையில் வந்திருக்கிறார் என்று சொல்ல அவரை பார்த்தாக வேண்டும் என்று ராஜா அங்கு செல்கிறாருங்க. இந்த யாகத்தை நடத்தக்கூடிய நபர் 101வது முறையாக யாகத்தை இந்த இடத்தில் நடத்தினால் வெற்றி கிடைக்கும் என்று இங்கு தேடி வந்திருக்கிறார். அவரை பார்த்த ராஜா, எனது நாட்டில் அந்த யாகத்தை நடத்துங்க, இறைவனுடைய ஆசீர் கிடைத்தால் நிச்சயமாக எனது சாம்ராஜ்யமும் மிக பெரிய அளவில் வளர்ச்சி காணும் என்று நான் நினைக்கிறேன் என்று சொல்கிறார். உடனே அந்த யாகத்தை நடத்தக்கூடிய முதியவரும் அறிவில் சிறந்தவராக இருந்தாலும் கூட 100 முறை தோல்வியை சந்தித்திருக்கிறார். இந்த முறை எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணத்துடன் யாகத்தின் ஒவ்வொரு கட்டங்களையும் கவனத்துடன் செய்து கொண்டிருக்கிறாருங்க. கடைசி இறுதி கட்டம் வரை அனைத்து விஷயங்களையும் கவனத்துடன் செய்து முடிக்கிறார். இருந்தாலும் அந்த யாக வெற்றி பெறாமல், இறைவன் தோன்றாமல் அந்த யாகம் தோல்வி அடைகிறது. இதை கண்டு அவர் வருந்துகிறார். ஆனால் அந்த ராஜா, இதே யாகத்தை நான் ஒரு முறை முயற்சி செய்யவா என்று கேட்டுவிட்டு அந்த யாகத்திற்கு தேவையான பொருட்கள் அனைத்தையும் தன்னிடம் எடுத்து வைத்துக் கொண்டு அந்த யாகத்தை எப்படி செய்வது என்ற அனைத்து விதிகளையும் கேட்டுவிட்டு அந்த யாகத்தை செய்ய ஆரம்பிக்கிறார். அப்படி அந்த ராஜா செய்யக்கூடிய யாகமும் நிறைவு கட்டத்திற்கு வருகிறது. இந்த யாகத்தில் வெற்றி கிட்டுகிறது ராஜாவுக்கு. இறைவன் அங்கு தோன்றுகிறார். இறைவனிடம் ராஜா, இந்த உலகமே சுபிட்சமாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறார். இதில் என்னுடைய ராஜ்யமும் சிறந்து விளங்க வேண்டும் என்று கேட்க அதை அப்படியே வரமாக அந்த ராஜாவிற்கு இறைவன் கொடுக்கிறார். இப்போ அந்த ராஜாவுக்கு ஒரு சந்தேகம், நான் முதல் முறை ஒரே ஒரு முறைதான் முயற்சி செய்தேன், இறைவன் தோன்றியிருக்கிறீர்கள், ஆனால் இவர் பல முறை முயற்சி செய்திருக்கிறார், ஏன் தோன்றவில்லை என்று கேட்க, இந்த யாகத்தை ஒரே முறை செய்தாலும் உன்னுடைய சிந்தனை செயல் அனைத்தையும் ஒருங்கிணைத்து இந்த யாகத்தை நடத்தினால், ஆனால் அவரோ அதிகார தோரணையில் இந்த யாகத்தில் அவர் செய்ய வேண்டிய பணிகளை மற்றவர்களை ஏவி அந்த பணியை செய்கிறார். அவருடைய கவனமானது அங்கு சிதறுகிறது, அதனால்தான் நான் தோன்றவில்லை. அவர் ஒரு முறை, இருமுறை, 100 முறை அல்ல, லட்ச முறை செய்திருந்தாலும் நான் தோன்றியிருக்க மாட்டேன் என்று சொல்கிறாருங்க. இதே போன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் நாம் என்ன செய்ய வேண்டும், நம்மளுடைய இலக்கு என்ன என்பதை நிர்ணயித்து அதை நோக்கி பயணிக்காமல் பல்வேறு தருணங்கள்ல கவன சிதறலால் பல்வேறு சிந்தனையும் எண்ண ஓட்டங்களும் நம்மளுடைய இலக்கை அடைய விடாமல் தடை செய்யக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக புதன் தற்போது நீச்சம் பெறுவதால் உணர்ச்சி வசப்பட்டு சில முடிவுகளை தவறாக எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. எனவேதான் காத்திருக்கும் அதிர்ச்சியாக சில நிகழ்வுகள் சாதகமாக நடைபெறாமல் போவதற்கான வாய்ப்பு உண்டு. எதற்கெடுத்தாலும் முன்கோபத்துடன் அனைத்தையும் அணுகுவதாலும் திட்டமிடாமல் சில பணிகளை மேற்கொள்வதாலும் சிக்கல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க நீச்சம் பெறக்கூடிய புதன். மட்டுமல்லாது புதனுக்கு நட்பு கிரகமாக சூரியன், சுக்கிரன் போன்ற கிரகநிலைகள் இருக்கின்றன. சூரியனின் பார்வையில் புதன் சமகிரகமாக இருக்கிறார். புதனின் பார்வையில் செவ்வாய், குரு, சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் சமகிரகமாக இருந்தாலும் கூட செவ்வாய் மற்றும் குரு புதனை பகை கிரகமாக பார்க்கின்றனர். ஆனால் சனி நட்பு கிரகமாக பார்க்கிறாருங்க. ராகு கேதுவின் பார்வையில் சம கிரகமாக இருக்கிறது. ஆனால் புதன் சந்திரன் ஒருவரை மட்டும்தான் பகை கிரகமாக பார்க்கிறார். ஆனால் சந்திரனின் பார்வையில் புதன் நட்பு கிரகமாக இருக்கிறார். எனவேதான் காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடிய ஒரு சிறந்த கிரகமாக புதன் பார்க்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவர் நீச்சம் பெறுவதால் இந்த தருணத்துல எந்த பணியை மேற்கொண்டாலும் உணர்ச்சி வசப்படாமல் சற்று நிதானமும் பொறுமையும் மிக அதீதமாக தேவைப்படுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு மிகவும் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருப்பவர் நிச்சயமாக புதன். அவர் மிக வலுவாக பஞ்சமஸ்தானத்தில் நுழைவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பஞ்சமஸ்தானம் வலுப்பெறுவதால் ராகுவுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே சில விபரீத பலன்கள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆனால் பஞ்சமஸ்தானத்தில் அவர் நீச்சம் பெறுகிறாருங்க. வலுவிழந்து பூர்வ புண்ணியஸ்தானத்தை வலுவிழக்க செய்கிறார். எனவே பூர்வ புண்ணியஸ்தானம் வலுவிழப்பதால் பூர்வீக சொத்துக்கள் மற்றும் குடும்ப ரீதியான விஷயங்கள்ல சில பிரச்சனைகள் தலை தூக்குவதற்கான வாய்ப்பு உள்ளது. முடிந்துவிட்டது என்று நினைத்து நிம்மதி பெருவீச்சு விட்ட இந்த தருணத்துல கூட சில சிரமத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. எனவே வெகு நாட்களுக்கு முன்னதாக தீர்க்கப்பட்ட பிரச்சனையால் இந்த தருணத்தில் ஒரு சிரமத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. காதலிலும் குழப்பம் ஏற்படுங்க. காதலன் காதலிகளுக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டால் அவை பிரிவை சந்திப்பதற்கான வாய்ப்பையும் சூழ்நிலையும் உருவாக்கி விடுகிறது. உறவுகளை கையாளும் போது அதீத விழிப்புணர்வு மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. வார்த்தைகள்ல தெளிந்த முன்னோட்டம் இல்லை என்றால் தேவையில்லாத சங்கடங்களை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகிறது என்பதை வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் உறுதிப்படுத்துகிறாருங்க. அலைச்சல் அதிகரிக்கலாம். ஆரோக்கிய தொல்லையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. புதிதாக நிலம் வீடு வாங்கக்கூடிய முயற்சியில ஒரு மந்தமான சூழ்நிலை ஏற்படுகிறது. மட்டுமல்லாது குடும்ப உறவுகளை கையாளும் போது சின்ன சின்ன தடைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாக இருக்கிறது. இந்த தருணத்துல நண்பர் கூட பகைவராக மாறுவதற்கான கடினமான காலகட்டமாக பார்க்கப்படுதுங்க. எனவே எந்த முடிவு எடுத்தாலும் திடகாத்திரமான மனநிலையுடன் எடுக்க வேண்டும். அது மட்டுமல்லாது உத்தியோக ரீதியாக சனி மிக வலுவாக அர்த்தாஷ்டகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க. எனவே நீங்கள் செய்யக்கூடிய சிறு தவறு கூட மிகைப்படுத்தி காட்டப்படுவதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகலாம். தொழில்துறை வியாபாரத்துறையில் அதீத கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை நீச்சம் பெறக்கூடிய புதன் உறுதிப்படுத்துகிறாருங்க. முன்னேற்றத்திற்கு சில முட்டுக்கட்டை இடுவதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் உள்ளது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறார். இருந்தாலும் நீங்கள் நிர்ணயித்த இலக்கை அடைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆனால் அதே சமயம் உங்களுடைய பிரச்சனை தொழில், குடும்பம் என எதுவாக இருந்தாலும் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் உத்தியோகம், தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண நீங்களே முயற்சி செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். மூன்றாம் நபர் தலையிட்டால் சில வில்லங்கங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறதுங்க. நீங்கள் நமக்கு நல்லது செய்வார் என்று நினைத்தால் கூட அதில் சிரமத்தை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகிறது. எனவே இந்த தருணத்தில் அதீத கவனமும் மூன்றாம் நபர் தலையீட்டை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சாதகமாக இருக்கிறார். இருந்தாலும் கூட சற்று கடினமாக வேண்டிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. மறைமுகமாக அரசியல் சார்ந்த பணிகளில் சில குளறுபடிகளை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உள்ளது. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த விஷயங்களில் எதிர்பாராத கவன சிதறல் மதிப்பெண் சிதறலுக்கு வழிவகை செய்துவிடும். எனவே பெற்றோர்கள் மாணவர்களின் கல்வி சார்ந்த விஷயங்கள்ல அதீத கவனத்துடன் செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமாக அமைந்திருக்கிறது என்பதை நீச்சம் பெறக்கூடிய புதன் உறுதிப்படுத்துகிறாருங்க. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே விளைச்சலிலும் வருமானத்திலும் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. ஆனால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நிகழ்வுகளை சற்று அலைந்து திரிந்து முடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் ஏற்படுகிறது. மிகவும் எளிதாக எந்த விதமான பணியும் நடைபெறக்கூடிய சாத்தியம் இல்லை என்பதை நீச்சம் பெறக்கூடிய புதன் உறுதிப்படுத்துகிறாருங்க. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள விருச்சிக ராசிக்காரர்கள் நிச்சயமாக புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். மேலும் மற்றவர்களின் கல்வி முன்னேற்றத்திற்காக ஏதேனும் உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். நிச்சயமாக நல்ல பலன் உங்களுடைய வாழ்வில் ரெட்டிப்பாக கிடைக்கும்.